Welcome friends, Baakiyalakshmi நாளைக்கு எபிசோட்ல என்ன சுவாரஸ்யமான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். வர்ஷினி எழில் வீட்டுக்கு வராங்க. செழியன் பாட்டி ரெண்டு பேர்ட்டையும் பேசுறாங்க. எழில நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்றாங்க வர்ஷினி. எழிலுக்கு இப்போ எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை என்னோட அப்பாட்ட சொல்லி நான் எழில்கிட்ட கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையை வச்சு எங்க கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி கொடுத்துருங்க பாட்டி அப்படின்னு வர்ஷினி சொல்றாங்க. பாட்டி செல்லியன்ட்ட இப்ப என்னடா பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. எழில் இனிமே அமிர்தா பத்தி பேச மாட்டேன்னு சொல்லிருக்கிறான்டா அப்படின்னு சொல்றாங்க. எழில் திருந்துற மாதிரிலாம் எனக்கு தெரியல பாட்டி அப்படின்னு செல்லியன் சொல்றாரு. என்ன அப்படி சொல்ற அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. நேத்து நைட்டு கூட எழில் தூங்காம அந்த அமிர்தா கூட தான் பாட்டி பேசிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்றாரு செல்லியன். இப்ப நம்ம வர்ஷினி சொன்ன விஷயத்த செய்யலைன்னா கண்டிப்பா எழில் நமக்கு இல்ல பாட்டி அப்படின்னு சொல்றாரு. பாட்டி செல்லியன் ரெண்டு பேருமே இப்போ எழில கூப்பிட்டு பேசுறாங்க. பாட்டி எழில்கிட்ட சொல்றாங்க, நீ வர்ஷினியை கல்யாணம் பண்ணிக்கோ எழில் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அப்பா கொடுக்குற பணத்தை வாங்கி கோபிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. இது என்னால செய்ய முடியாது பாட்டி அப்படின்னு எழில் சொல்றாரு. எழில் பாட்டி சொல்றாங்க, இதுக்கு நீ ஒத்துக்கலைன்னா நம்ம குடும்பம் தெருல தான் நிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு மட்டும்தான் உன் முன்னாடி இருக்கிற ஒரே வழி அப்படின்னு சொல்றாங்க. எழில் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலரா சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.